ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, நாள்தோறும் புத்தம் புதிய பொலிவோடு வரக்கூடிய உங்கள் சங்கரா தொலைக்காட்சியின் பல்வேறு நிகழ்வுகளில் ஒரு தொடக்க நிகழ்வாக இந்த காஞ்சி மகான் உங்கள் உள்ளங்களை தொட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்றைய தினம் பெரியவா நடத்தி வைத்த திருமணம். பொதுவா திருமணம்னாலே பெரியவா ரொம்ப நகை நட்டக்கூடாது, வரதட்சணை கூடாது, எளிமையா இருக்கணும், இதெல்லாம் நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். திருமணத்துல சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முன்னுரிமை தரணும், ஆடம்பரங்களை குறைச்சு செய்யணும், இதெல்லாம் அவர் போட்ட பட்டியல். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றது பெரியவா நடத்தி வைத்த திருமணம். நம்ம பெரியவா இந்த காஞ்சி மகான் தொடர்ல நிறைய கண்டது, கேட்டது, படித்தது இவற்றையெல்லாம் பகிர்ந்துக்கிறோம். அப்படி பெரியவாருடைய ரா கணபதியினுடைய புத்தகம், பெரியவா எழுதிய தெய்வத்தின்குரல், நம்ம கணேச சர்மா, சுவாமிநாதன் சார், இசைக்கவி ரமணன், பல மனிதர்களுடைய இந்திரா சவுந்தரராஜன், இப்படி பல மனிதர்களுடைய சிந்தனைகள் நம்முடைய வானதி பதிப்பகத்துல ஜனகராஜன் ஒருத்தர் எழுதி குவிக்கிறார் பெரியவாளை பத்தி. இப்படி நாகர்கோவில்ல நம்மளுடைய நிகழ்வை தொடர்ந்து ஒருத்தர் பார்த்து அவரே பெரியவாவை பத்தி புஸ்தகம் எழுதியிருக்கார், குமாரசுவாமி. ஆனாலும் நம்முடைய நிகழ்வுகளை சுட்டி காட்டி இது புதிய செய்தி, புதிய கோணம்லாம் நமக்கு அனுப்புவார். இதனுடைய நோக்கம் என்னன்னா, எத்தனை எழுத்தாளர்களை, எத்தனை சிந்தனையாளர்களை, எத்தனை பெரியவா பக்தர்களை இது போய் தொடுகிறது. அதற்கு காரணம் நாம் எழுத்தண்ணி செய்திகளை சேகரித்து உங்களுக்கு வழங்குகின்றோம். மகேந்திரவாடி அப்படின்னு ஒரு ஊர், அங்க வந்து உமாசங்கர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. மகேந்திரவாடி அவர் பெரியவாருடைய பெரிய அணுக்க தொண்டர், பெரியவாவினுடைய பெரிய பக்தர், பெரியவா மகிமைன்னு நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு, அப்படியே மெய் சிலிர்த்து போற. அவருடைய மைத்துனர் கல்பாக்கத்துல அணுமின் நிலையத்துல வேலை பார்த்துட்டு இருக்கார். நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்ங்கிறதுக்கு அந்த குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு ஒரே ஒரு புள்ள, அவரும் அப்பா வழியில படிச்சுட்டு அதே அணுமின் நிலையத்துல நல்ல வேலை. யாருக்கு? மகேந்திரவாடியில இருக்க உமாசங்கருங்கிற பெரியவா பக்தருடைய மைத்துனர் சென்னை கல்பாக்கத்துல வேலை பார்க்கிறார் அணுமின் நிலையத்துல. அவருக்கு ஒரு அற்புதமான குழந்தை, ரொம்ப பாரம்பரிய பண்பாடு பின்னணி கொண்டவன், அப்பா மாதிரி படிச்சுட்டு அதே அணுமின் நிலையத்துல வேலை.
இந்த கல்பாக்கத்துல இருக்க மைத்துனன் புள்ளைக்கு தன்னுடைய தூரத்து உறவான பி கே வெங்கட்ராமையருடைய மூன்று பெண்கள்ல முதல் பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். இந்த அணுமின் நிலையத்துல வேலை பார்த்தாரே இவர் மைத்துனர், அவருக்கு என்ன ஒரு பெரிய மரியாதைன்னா, அந்த அணுமின் நிலையத்துக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்து தர்மத்தை பத்தி, சனாதனத்தை பத்தி, எப்படி நம்ம பாவாடை கட்டிக்கணும், பொட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், ஜிமிக்கி போட்டுக்கணும், எப்படி வளையல் போட்டுக்கணும், ஏன் ஒரு நிகழ்வுக்கு போகணும், ஏன் தோத்திரங்கள் சொல்லணும், ஏன் குலதெய்வ வழிபாடு, இதையெல்லாம் அடுத்த தலைமுறை இளம் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சமய சடங்குகள் பற்றி சொல்லி கொடுத்து சௌந்தரிய லகரி, லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இவற்றையெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு குரு நிலையில இருந்திருக்கார். யாரு? மகேந்திர மங்கள உமாசங்கருடைய மைத்துனர், மூன்று பெண்ணுடைய அப்பா. சௌந்தரிய லகரி எவ்வளவு பெரிய விஷயம். லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இதையெல்லாம் முறையா சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு டீச்சர் மாதிரி ஒரு பார்ட் டைமா இருந்திருக்கார். இப்ப இந்த திருமண விஷயத்த அவர் காதுல போட மாதிரி பி கே வெங்கட்ராமனுக்கு மூணு குழந்தை இருக்கா. மூத்த பெண்ணுடைய பேரு ராஜேஸ்வரின்னு பேரு. அவளை உன் பிள்ளைக்கு பார்க்கலாமா? பேர் என்ன சொன்ன, பேர் என்ன சொன்ன, அவ ஆ எங்க சொன்ன, சிவசக்தி இல்லம்னு அவ ஆ இல்லம். மூத்த பொண்ணு பேரு ராஜேஸ்வரி. உடனே அவர் அடிச்சாராம், நான் நாள்தோறும் சௌந்தரிய லகரி லலிதா சகஸ்ரநாம சொல்றேன், அதுல உள்ள அம்பாள் பேரு ராஜேஸ்வரி, அவ பேரே வந்திருக்கு சிவசக்தி இல்லம் அப்படின்னா சாட்சாத் அம்பாலே இந்த வரனை ஓகே பண்றா, சரின்ட்டாளாம். பொண்ணை பார்க்கல, மாப்பிள்ளைய பார்க்கல, போன்லயே பேசி முடிச்சுட்டா. அப்பெல்லாம் அந்த ட்ரங்கால் மாதிரி போன் தான். எல்லாம் முடிஞ்சு நிச்சயதார்த்த வைபவம் முத நாள் தூக்கி வாரி போட்டதான். யாருக்கு? அந்த பொண்ணுடைய தாயாருக்கு திடீர்னு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவர்கிட்ட போய் பார்த்தா ஒரு பயங்கரமான கட்டி, அந்த கட்டி வந்து புற்றுநோய் அப்படின்னு கண்டறிஞ்சு சொல்லிட்டாங்க. நிச்சயதார்த்தம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கோங்க. திருமணம் கைகூடணும், எல்லாருக்கும் இது சொல்லியாச்சு, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல, பரஸ்பரம் அன்பு பரிமாறிக்கல. பேரை கேட்டதுனாலேயே, ராஜேஸ்வரின்னு பேரை கேட்டதுனால, சிவசக்தி இல்லம்னு கேட்டதுனால இவாளும் அவளும் ஒத்துக்க, அப்புறம் அந்த பொண்ணுடைய அப்பா வந்து விவரங்களை சொல்ல, இவருடைய உறவின்காரர் ஒருத்தரை வேலூர்ல இருக்க சிஎம்சி மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ண, அங்க போய் எல்லாம் குணமாகறதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம் பி கே வெங்கட்ராமன், மறந்துடக்கூடாது, அந்த அம்மாவை ஒரு தடவை பெரியவாளை போய் சந்திச்சுட்டு வர சொல்லிடுங்க திருமணத்துக்கு முன்னாடின்னு. யாரு? பி கே வெங்கட்ராமனையும் அவருடைய தாயாரையும் அவருடைய துணைவியாரையும் kancheepuram த்துக்கு போய் பெரியவாளை ஒரு தடவை சந்திச்சுட்டு வர சொல்லியிருக்கார். யாரு? இந்த உமாசங்கருங்கிற மகேந்திரவாடியில பெரியவாருடைய அணுக்க தொண்டர் போயிருக்கா. அப்படியே கண்கள் குளமாக அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. பெரியவா எல்லாம் நன்னா நடக்கும் போ அப்படின்ட்டு உள்ள போயிட்டார். நீங்க நம்ப மாட்டீங்க, எந்த நிச்சயதார்த்தம் தடைபெற்றுமோ எந்த திருமணம் தடைபெற்றுமோன்னு நினைத்த நாளில் நினைத்த நேரத்தில் திருமணம் நடந்து அவர்களுக்கு பிள்ளை பேர் நடந்து சுகப்பிரசவத்திற்கு பிறகு ஆயுஷ்ஹோமம் நடந்து அதற்கு பிறகு ஓராண்டு வரைக்கும் அந்த தாயார் இருந்து மூன்றாண்டுகளுக்கு பின்புதான் அந்த ராஜேஸ்வரியினுடைய தாயார் இறந்திருக்கிறார் என்றால் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இப்ப சொன்னாராம், இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு. நான் சொன்ன சௌந்தரிய லகரியோ நான் சொன்ன லலிதா சகஸ்ரநாமோ காரணம்னு நீங்க நினைக்க கூடாது அப்படின்னு கல்பாக்கத்துல இருக்கக்கூடிய மாப்பிள்ளையோட அப்பா சொன்னம்போது பொண்ணோட அப்பா ஒத்த வார்த்தை சொன்னாராம், நீங்க சொன்ன மருத்துவமனையோ மருந்தோ மட்டும் காரணம் அல்ல, ஒரே ஒரு மனிதர் தான் நடத்தி வைத்தார், அவர்தான் அந்த பெரியவர், அவர்தான் அந்த பெரியவர், அவர்தான் அந்த பெரியவர்னு அவாத்துல இருந்த பெரியவா போட்டோவை காட்டின போது எல்லார் கண்களும் பணித்தன. இப்படி ஒரு திருமணம் நடக்குமா என்று வியக்கக்கூடிய வகையில் நடக்காததையும் நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் பெரியவரின் கரத்திற்கும் கருணைக்கும் மட்டுமே உண்டு. மீண்டும் நாளை சந்திப்போம்.